நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் மிக அதிகப்படியான வாக்குகளை வாங்குவார் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என பலரும் கூறி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் ரங்கராஜ் பாண்டே ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். அது அதிர்ச்சி தகவலாகவே தற்பொழுது மாறியுள்ளது. ஏனெனில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருவதாக அவர் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். அதில் திருவள்ளூர், திருவாரூர், வேலூர், திருச்சி, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, மதுரை போன்ற இந்த ஒரு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களின் ஆளுமை அதிகமாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த அனைத்து மாவட்டங்களும் தற்பொழுது அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டாலே எழுபது மடங்கு வாக்கினை நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக வெள்ளம் வந்ததற்கு பிறகு அண்ணன் seeman அவர்களின் ஆளுமை அதிக இடங்களில் மாறியுள்ளது. அண்ணன் seeman அவர்கள் நிவாரணப் பொருட்களை கொடுத்த விதமாகட்டும், அது மட்டுமல்லாது தரமான நிவாரணப் பொருட்களையும் கொடுத்துள்ளார். ஆனால் ஆளும் அரசு எங்களுக்கு இது போன்ற உதவிகளை செய்யவில்லை என்பதே மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. அண்ணன் seeman அவர்கள் நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு திரும்பும் பொழுது இந்த முறை உங்களுக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம் என அந்த மக்கள் கூறியது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.